வணக்கம் மக்களே. அடிக்கடி நூக்கல் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள்லாம் நடக்குமா? அப்படி என்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாமா? நம்மில் பலருக்கு நூக்கல் அப்படின்ற ஒரு காய்கறியை பற்றி தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த ஒரு காய்கறியை நம்ம அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். இந்த ஒரு நூக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்கோலில் அதிகமான அற்புதங்கள் இருக்குது, சத்துகளும் காணப்படுது. நீர் காய்கறி அப்படின்னு சொன்னாவே அதில் ஊட்ட சத்துக்கள் அதிகம், உடல் எடை குறைபாடு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஏற்படும். வாங்க இதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மில் பலருக்கு நூல்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காய்கறியை பற்றி தெரியாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தினசரி உணவில் அதிக காய்கறிகள், பழங்கள் சேர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அந்த வகையில் இந்த ஒரு நூக்களும் ரொம்ப நன்மைகளை நம்மளுடைய உடலுக்கு தரப்போகுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. நீர் சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இவற்றில் புரத சத்து, நார் சத்து, கார்போஹைட்ரேட், இரும்பு, calcium, phosphorus, magnesium, potassium, vitamin என அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைப்பதற்கு உதவுது. பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க பயன்படுது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்க. முதல்ல வந்து கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க தினசரி காய்கறிகளை உட்கொள்வது அவசியம். அவற்றுள் முக்கியமான தினசரி அவர்களது உணவுல இந்த நூல்களை சேர்த்து கொள்ளுவது வேகமாக குணமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா கூறப்படுது. ஸோ நூக்கல்ல இருக்கக்கூடிய சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளதுனால கல்லீரல் பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க உதவுவதா வந்து கூறப்படுது. மேலும் இதன் செயல்பாட்டை துரிதப்படுத்தும் உதவுது. ஸோ ஆய்வுகள் நிரூபிச்சிருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். அடுத்த விஷயம், சிறுநீரகங்கள் பாதிப்பதை தடுப்பதற்கு நூக்கல்ல உள்ள நன்மைகள் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் போன்ற கலவைகள் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருப்பதனால சிறுநீரகங்கள்ல ஆக்சிஜனேற்ற அழுத்தங்கள் ஏற்படுவதை தடுக்க உதவுது. இருந்தாலும் இந்த ஒரு நூக்கல் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதிலிருந்து தடுக்க உதவுறதாக எந்தவித அறிவியல் ஆய்வுகளும் கிடையாது. உணவோடு சேர்த்து சிறுநீரக பாதிப்புள்ளவர்கள் சிகிச்சையை மேற்கொள்ள மிகவும் வந்து அவசியம். அதனால டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அட் the same time இந்த நீர் சத்துள்ள காய்கறிகளை சேர்க்கறதுனால இந்த கல்லை வந்து கரைக்க முடியும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் இருக்கு. ஸோ நீரளவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி தங்களுடைய உணவுகளில் நூக்களை சேர்த்து கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய பல மூலக்கூறுகள் நீரளவு நோயை நிர்வகிக்க உதவுறதா கூறப்படுது. ஸோ நிறைய ஆய்வுகளும் மேற்பட்டிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களும் வந்து மாறி இருக்கு. பாக்டீரியா, பூஞ்சை இந்த மாதிரியான தொற்றுகளை எதிர்த்து போராடுறதற்கு நூக்கல்ல இருக்கக்கூடிய பண்புகள் பயன்படுது. மருந்துகளை பயன்படுத்துவதை விட இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை பயன்படுத்துறது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஸோ நூக்களை சாப்பிட்றதுனால வந்து அந்த நோய் ஃபுல்லாக குணமாயிடும்ன்றனால அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் கிடையாது. ஸோ அதை சாப்பிட்றதுனால இயற்கையான வகையில் நம்மளுடைய உடலுக்கு நிறைய சக்திகள் கிடைக்க போகுது. எனவே பூஞ்சை மற்றும் பாக்டீரியா தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு நூக்கல் வந்து உதவியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம்.
நூக்கல்ல இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் வலியை குறைப்பதாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. இதனை இயற்கையான வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். ஸோ நிறைய ஆய்வுகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே நேரத்தில் வீக்கம், அதாவது வீக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து அந்த நேரத்திலே வந்து நூக்கல் சாப்பிடும்போது இந்த வலி குறைவதற்கான அடையாளங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நீர் காய்கறி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நூக்களை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இந்த ஒரு காய்கறிகள் இருக்குது. சத்து வாய்ந்த பொட்டாசியம், கால்சியம், மேங்கனீஸு செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது. ஏன்னா அதிக நார் சத்து இருப்பதனால மலச்சிக்கல், பிற குடல் பிரச்சனைகள், ஸோ அடிக்கடி மலச்சிக்கல் ஏற்படுறது, செரிமானம் ஆகாமல் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வர்றது, ஸோ இதை அனைத்தையும் வந்து குறைக்க பயன்படுது. அதுக்கப்புறம் இம்யூனிட்டி பவர், வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறதுனால நோய் தொற்றுகளுக்கு எதிராக போராடவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் பயன்படுது. ஸோ நார் சத்து, பொட்டாசியம் இதெல்லாம் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய ஒன்று. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளுடைய அடர்த்தியை வலுப்படுத்த உதவுது. ஸோ குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்துகள் காரணமாக உடல் எடையை குறைக்கவும் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் பயன்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோல் ஆரோக்கியம், வைட்டமின் சி சரும ஆரோக்கியத்திற்கு அவசியம், காயங்களை குணப்படுத்தவும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஃப்ரீ ரேடியேட்டர்களுடைய சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்குது, புற்றுநோய் போன்ற நோய்களை தடுக்க பயன்படுது. வைட்டமின்கள், பொட்டாசியங்கள், கால்சியம், மேங்கனீஸ் போன்ற பல அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இந்த ஒரு நூக்கல் பயன்படுது. எனவே மக்களே, இந்த ஒரு நூக்கல் இருக்கக்கூடிய அபரிவிதமான நன்மைகள் தெரிஞ்ச பிறகும் சாப்பிடாம இருக்காதீங்க. ஸோ இந்த ஒரு காய்கறிகளை எப்போதுமே காய்கறி வாங்கும் போது சேர்த்து வாங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது போல் நிறைய அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.